Welcome to village barber stories dot com. Valarmathi முதலாம் பாகம். என்னோடய பேர் சதீஷ்குமார். என் சொந்த ஊர் செங்கல்பட்டு. ஆனால் வேலை காரணமாக சென்னையில் தங்கியிருக்கிறேன். எனக்கு பெண்களின் முடியை ரசிப்பது மிகவும் பிடிக்கும். பஸ்ஸில், கூட்டத்தில், மால்களில், தியேட்டர், பீச் என எங்கும் நீளமான முடி உள்ள பெண்கள் பின்னால் சுற்றுவதே என் வேலை. தினமும் ஒரு பெண்ணாவது என் கண்ணில் பட்டு விடுவாள். அவள் பின்னாலே முடிந்த அளவு அவளை எந்த தொந்தரவும் செய்யாமல் சுற்றிவிட்டு ரசித்து வருவேன். பெரும்பாலும் ஆண்டி போல இருக்கும் பெண்களுக்கே நீண்ட அடர்த்தி அதிகமான முடி இருக்கும். அவர்கள் கூந்தலை பார்த்து ரசித்தாலும் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். நானும் என் ஆசை தீர ரசித்துவிட்டு வருவேன். அந்த அழகான முடியை தொட்டு தடவி எண்ணெய் தேய்த்துவிட்டு கையால் பிடித்து கசக்கி முடியை சீப்பால் நன்றாக சீவிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். பெண்களின் முடியை பற்றி பேச, பெண்கள் மொட்டை அடிக்கும் வீடியோ பார்க்கவே நான் ஒரு ஃபே ஃபேஸ்புக் ஐடி பக்கம் வைத்திருந்தேன். அதில் பெரும்பாலான ஐடிக்கள் என்னை போலவே ஃபேக் ஐடியாக இருக்கும். ஆனாலும் அந்த ஃபேக் ஐடி ஃபேஸ்புக் மூலம் என்னை போன்ற நீண்ட முடியை ரசிக்கும் விருப்பமுள்ளவர்களிடம் சேட் செய்து கொண்டு இருப்பேன். சில சமயம் பெண்கள் என்னுடன் சேட் செய்வர். வளர்மதி என்ற ஒரு ஃபேஸ்புக் தோழியின் டிபியை பார்த்ததும் இதுவும் என்னைப் போல ஒரு ஹேர் ஃபெடிஷ் தான் என நினைத்து ரெக்வஸ்ட் கொடுக்க, அடுத்த நாளே என் ரிக்வஸ்ட் அக்செப்ட் செய்யப்பட்டது. தொடர்ந்து வளர்மதி பதிவு செய்த அனைத்து ஃபோட்டோக்களுக்கும் லைக் கமெண்ட் செய்து வந்தேன். ஒரு நாள் மாலை சீக்கிரம் வேலை முடிய நான் என் ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிவிட்டு என் ஃபேஸ்புக் பக்கத்தை திறந்து பார்க்க, அதில் வளர்மதி ஆன்லைனில் இருக்க நான் அவளுடன் சேட் செய்ய ஆரம்பித்தேன். ஹாய் வளர்மதி, எப்படி இருக்கீங்க? ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் யார்? நான் சதீஷ், சென்னை, வயசு இருபத்தி நாலு, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என் பேர் வளர்மதி, நானும் சென்னையில் தான் இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப், நாற்பத்தி ரெண்டு வயசு, ஒரு பையன், காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுறான். உங்கள் ஹஸ்பண்ட்? அவர் சவுதியில் ஒர்க் பண்ணுறாரு, நெக்ஸ்ட் இயர் தான் வருவார். ஓகே, உங்கள் டிபியில் லாங் ஹேர் இருக்கே, அவ்வளோ லாங் ஹேர் உங்களுக்கு பிடிக்குமா? ஆமாம், எனக்கு என் முடினா ரொம்ப பிடிக்கும். அதை இவ்வளோ நீளமாக வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். ஓ சூப்பருங்க, என்ன மாதிரி ரெடிமிஸ் யூஸ் பண்ணுறீங்க? நான் உங்களை என்னென்னு கூப்பிடுறேன்? நான் உனக்கு அம்மா மாதிரி தான், ஸோ அம்மானே கூப்பிடு. ஓகேம்மா, பட் நான் ஒரு ஹேர் ஃபெடிஷ், மீன்ஸ் நீங்கள் வச்சிருக்க லாங் ஹேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தடவி ரசிக்க, அந்த முடியோடு விளையாட, அதை என் கையால் எண்ணெய் தேய்த்து விட்டு சீவிவிட ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ஆம்பளைங்களுக்கு இதெல்லாம் ரசிக்க தெரியுமா? எல்லாருக்கும் இல்லை, என்னை மாதிரி ஹேர் ஃபெடிஷ் இருக்க ஆட்களுக்கு மட்டும். ம், இன்ட்ரெஸ்டிங். வேறு என்ன ஆசையெல்லாம் இருக்குது உனக்கு? சொன்னால் கோவப்படாதீங்க, நீளமான முடியை கட் பண்ண இல்லைன்னா முழுசும் மொட்டை அடித்து அதை எனக்கே எனக்குன்னு வச்சுக்க பிடிக்கும். அடப்பாவி, இது என்ன கூத்து? எந்த பொண்ணும் அவன் முடியை மொட்டை அடிக்க ஒத்துக்குவா? அதெல்லாம் இருக்காங்க. உங்கள் அளவுக்கு முடி அதிகமாக இல்லைனாலும் ஓரளவு முடி வச்சு இருக்கிறவங்க முடியை குடிப்பாங்க. ஓ ஆமாங்க, அப்போது கோவிலில் மொட்டை அடிக்கிற பொம்பளைகளை இப்பெல்லாம் பார்த்தது இல்லையா? ஆமாம், நான் பார்த்து இருக்கேன். இப்போல்லாம் வயசு பொண்ணுங்களே மொட்டை அடிச்சுக்கிறாங்க. சில பேர் ஹேர் டொனேட் பண்ணுறாங்க. பட் பல பேர் ஃபேஷனுக்காக மொட்டை போட்டுக்கிறாங்க. ம் எஸ், நானும் ஹேர் டொனேட் பற்றி கேள்விப்பட்டு இருக்கேன். ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பாய் என்று சொல்லிவிட்டு வளர்மதி ஆஃப்லைன் போனாள். நானும் இதுவும் ஒரு ஃபேக் ஐடியாக இருக்கும் என்று நினைத்துவிட்டு என் வேலையை பார்த்தேன். ஆனால் உள்ளுக்குள் ஒரு ஆசை, வளர்மதி நிஜமாகவே ஒரு பெண்ணாக இருக்கக்கூடாதா என்று. ஆனால் என்ன நடக்கப் போகுதோ? அடுத்த இரண்டு நாட்கள் வளர்மதி ஆன்லைன் வரவில்லை. நானும் சனிக்கிழமை இரவு கிளம்பி என் சொந்த ஊருக்கு செங்கல்பட்டுக்கு வந்து விட்டேன். இரவு பதினோரு மணிக்கு வந்து கதவை தட்ட என் அம்மா சந்திரா தான் தூக்க கலக்கத்தில் கதவை திறந்தாள். என்னடா இவ்வளோ லேட்டு? லேட்டா ஏன்னா ஏன் வர்ற? காலையில் நேரத்தில் கிளம்பி வர வேண்டியதானே? நைட் நேரம் பைக்கில் வராதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இல்லைம்மா, வர்ற வழியில் பசிக்கவும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். சரி, நீ போய் தூங்குமா என்று சொல்லிவிட்டு நானும் என் ரூமுக்கு சென்று தூங்கினேன். அடுத்த நாள் காலை ரொம்ப நேரமாக தூங்கி கொண்டிருக்க அம்மா தான் வந்து எழுப்பிவிட்டாள். நான் எழுந்ததும் அம்மா என் ரூமை விட்டு வெளியே செல்ல நான் எப்போதும் என் அம்மாவின் கொண்டை போட்டிருந்த முடியை பார்த்தேன். ஆமாம், என்னுடைய ஹேர் பெடிஷ் உணர்வுக்கு காரணம் என் அம்மாவின் நீளமான அடர்த்தியான முடிதான். அதை என் சிறு வயதில் இருந்து பார்த்து வருகிறேன். என் அம்மா தன் முடி அழகான முடியை மிகுந்த கவனத்துடன் பராமரிப்பு செய்வதை பார்த்து வருகிறேன். சீயக்காய், அரைப்பூ, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் போன்றவற்றை பயன்படுத்தி என் அம்மா சந்திரா தன் முடியை கவனமாக பார்த்து கொண்டாள். நானும் சிறு வயதில் இருந்து என் அம்மாவின் நீளமான முடியை ரசிப்பேன். சில சமயம் என் தங்கையை விட என் அம்மாவுக்கும் ஜடை பின்னி விட்டு இருக்கிறேன். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை பைக்கில் புறப்பட்டு ஆபீஸ் வந்து வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தேன். அன்று இரவு என் ஃபேஸ்புக் பக்கத்தை பார்த்து கொண்டு இருக்க வளர்மதி ஆன்லைன் வந்ததும் நானும் வளர்மதி ஆண்டியுடன் சேட் செய்ய ஆரம்பித்தேன். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். நீ? நானும் நல்லா இருக்கேன். வீக்கெண்டெல்லாம் எப்படி போச்சு? Nothing special. உனக்கு?
நான் என் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. ம் ஓகே. நான் உங்கள் முடியோட நீளத்தை பார்க்கலாமா? ஏன் அப்படி ஒரு ஆசை? பேசிக்கலி எனக்கு நீண்ட முடியை ரொம்ப பிடிக்கும். அதான் உங்கள் முடியை ஃபோட்டோவில் பார்க்கலாம்னு வெயிட் பண்ணேன் கேட்டேன். ஓகே, வெயிட் பண்ணு, சென்ட் பண்ணுறேன். இவ்வளோ நீளமாக வளர்மதி முடி இருந்தது. ஆனால் அவங்க தன் முகம் தெரியாமல் மறைத்து ஃபோட்டோ எடுத்து இருந்தாங்க. நானும் ஒரு சில நிமிடங்கள் வளர்மதியை முடியை பார்த்து ரசித்து கொண்டு இருந்தேன். என்ன இருந்தாலும் என் அம்மா சந்திராவின் முடியை விட நீளமாகவும் அடர்த்தியாகவும் இல்லை. ஆனால் அதை நான் வளர்மதியிடம் சொல்லவில்லை. சூப்பர் அக்கா, ரொம்ப நீளமாக எனக்கு பிடிச்ச மாதிரி தான் உங்கள் முடி இருக்குது. Thanks. ஒரு பையன் என் முடியை பற்றி பேசுகிறது இதுதான் முதல் முறை. ம் ஓகே. உங்கள் முடியை பிடிச்சு தடவி என் முகம் முழுவதும் படர விட்டு அதன் வாசனை நுகர்ந்து என்ஜாய் பண்ண ஆசைதான். ஆனால் நிஜத்தில் நடக்காதே. ஓ, என் முடி மேலே அவ்வளோ ஆசை இருக்கா? ஆமாம் அக்கா, நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் முடியை என்கிட்ட கொடுக்கலாம். ஐயையோ வேண்டாம், நீ என் முடியை மொட்டை அடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறது? ச்சே, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நீங்களாக உங்கள் முடியை மொட்டை அடிக்க சான்ஸ் கொடுத்தா அடிக்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு மொட்டை போட்டு ஆசை இருக்குது, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேணுமா? ஆமாம் அக்கா, ஏதாவது காயம்பட்டால் என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் பெண்கள் போ மொட்டை போடுற வீடியோ பார்த்துருக்கீங்களா? நோ, இல்லை, இது வரைக்கும் பார்த்ததில்ல. சரி, சில வீடியோஸ் நான் சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். ம் ஓகே, பாய். நான் என்னிடம் இருந்த சில பெஸ்ட் கோவில் மொட்டை வீடியோக்களை சென்ட் பண்ண வளர்மதி ஆஃப்லைன் சென்றாள். நானும் என்னுடைய வேலைகளை பார்க்க அடுத்த நாள் வளர்மதியை எனக்கு மெசேஜ் பண்ணினாள். ஹாய் சதீஷ், எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சென்ட் பண்ண மொட்டை வீடியோஸ் பார்த்தீங்களா? ம் பார்த்தேன், எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் எப்படி பொண்ணுங்க முடியை மொட்டை அடிக்க மனசு வருதோ? அக்கா, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணது எல்லாம் கோவில் மொட்டை வீடியோஸ் தான். இதில் பெண்கள் ஃபேஷனுக்காக மொட்டை அடிக்கும் வீடியோஸ் சென்ட் பண்ணுறேன் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு வேறு சில வீடியோஸ் அனுப்ப வளர்மதி அதை அப்போதே பார்த்தாள். வீடியோக்களை பார்க்க பார்க்க தானும் ஒரு ஹேர் பெடிஸாக மாறினாள். அடுத்த சில நாள் மொட்டை பற்றியே நாங்கள் இருவரும் அதிகமாக பேசினோம். ஒரு நாள் நான் ஜாப்பனீஸ் பிரைடல் ஷேவிங் வீடியோ ஒன்றை பார்க்க அதில் ஒரு ஜாப்பனீஸ் பெண்ணுக்கு மொட்டை முகம், கழுத்து மற்றும் முதுகு என பிரைடல் ஷேவிங் செய்யும் வீடியோவை பார்த்ததும் அதை வளர்மதி அக்காவின் இன்பாக்ஸுக்கு அனுப்பினேன்.
வளர்மதி அக்கா அதை சில நேரம் கழித்து பார்த்தாள். அதன் பின் அந்த பிரைடல் ஷேவ் வீடியோவை பற்றி இருவரும் சேட் செய்தோம். சேட்டின் இறுதியில் நான் வளர்மதி அக்காவின் மொட்டையை பற்றி பேசினேன். என்னக்கா உங்களை விட சின்ன பொண்ணு மொட்டை அடிக்குது. நீங்கள் மொட்டை அடித்தா எவ்வளோ அழகாக இருப்பீங்க தெரியுமா? இருக்கும் தான், பட் நான் மொட்டை அடிப்பதை பார்க்கத்தான் விரும்புகிறேன். எனக்கு மொட்டை அடிப்பதை விருப்பமில்லை சதீஷ். ஓகே அக்கா, ஆனால் அந்த ஜாப்பனீஸ் பொண்ணுக்கு மொட்டை அடிக்கவில்லை என்றாலும் முகம் மற்றும் முதுகில் சேவ் பண்ணலாம்ல? அங்கெல்லாம் எனக்கு முடி இல்லை. அப்போது எங்கெல்லாம் முடி இருக்குது அக்கா? ஏய் நீ ரொம்ப பேசுகிற, நீ கெட்ட பையன்டா. ஒரு அக்கா கிட்ட இப்படியா பேசுவாங்க? என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லாட்டா எனக்கு தெரியாதா என்ன? எனக்கு தெரியும். உனக்கு உங்களுக்கு வேறு எங்கெல்லாம் முடி இருக்கும்னு தெரியும். சீ பேச்சை பாரு லூசு. இனிமேல் இப்படி பேசினா பிளாக் பண்ணிடுவேன். சாரிக்கா, பட் நான் உங்களுக்கு நிறைய தடவை மொட்டை அடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணியிருக்கேன். நீங்கள் மெட்டை மொட்டை தலையோட செம அழகாக இருப்பீங்க. நிஜமாவா? ஆமாக்கா, வேணும்னா ஒன்று பண்ணலாம். உங்கள் ஒரிஜினல் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். அதில் கிராஃபிக்ஸ்க்கு முடியை மொட்டையை அடிச்சுட்டு சென்ட் பண்ணுறேன். அப்போ பாருங்கள் நீங்கள் மொட்டை தலையில் எப்படி இருப்பீங்கன்னு. சென்று சரி என்று வளர்மதி அக்கா தன்னுடைய இரண்டு போக்களை ஃபோட்டோக்களை அனுப்பிவிட்டு ஆஃப்லைன் சென்றாள். நானும் அந்த அந்த வார இறுதியில் என் வீட்டுக்கு சென்று என் லேப்டாப்பில் வளர்மதி அக்காவின் ஃபோட்டோவை கிராபிக்ஸில் மொட்டை தலையாக மாற்றினேன். அடுத்த நாள் காலை என் அம்மா அப்பா தங்கையுடன் பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு சென்று வந்தோம். அப்போது கோவிலில் லைனில் நிற்கும்போது என் அம்மா சந்திராவின் கூந்தலை தடவி ரசித்தேன். பின் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வீட்டுக்கு வந்தோம். அடுத்த நாள் மாலை ஃபேஸ்புக்கில் கிராபிக்ஸ் ஃபோட்டோவை இன்பாக்ஸில் அனுப்ப வளர்மதி அதை பார்த்தாள். டேய் நிஜமாகவே என் மொட்டை அடித்த மாதிரி கிராபிக்ஸ் பண்ணியிருக்க, அவ்வளோ ரியலாக பண்ணியிருக்க, thanks அக்கா. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் மொட்டை அடித்தா அழகாக இருப்பீங்களா? எஸ், சூப்பராக இருப்பேன் போலையே. நிஜமாக நான் கேட்குறேன், எனக்காக நீங்கள் மொட்டை அடிப்பீங்களா? என் கையால் நான் உங்களுக்கு மொட்டை அடிக்க சான்ஸ் கொடுப்பீங்களா அக்கா? எஸ் சதீஷ், என் முடி மொத்தமும் மொட்டை அடித்து எடுத்துக்கோடா என்று உணர்ச்சி வேகத்தில் சொல்லிவிட்டாள் வளர்மதி அக்கா. அக்கா நிஜமாக சொல்கிறீங்களா இல்லை சேட்டில் சும்மா பொய் சொல்கிறீங்களா? நிஜமாக தான் சொல்கிறேன் சதீஷ், நான் என் முடியை மொட்டை அடிக்க முடிவு பண்ணிட்டேன். எங்கே எப்படின்னு ஐடியா பண்ணி சொல்லு, நான் ரெடி. சரிக்கா, இந்த வாரம் சண்டே ஊருக்கு போயிட்டு மண்டே வந்து ஹோட்டலில் ஒரு ரூம் புக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அங்கே வாங்க, நான் உங்களுக்கு மொட்டை அடிக்கிறேன். சரியா? ஹோட்டல் சரியாக இருக்குமா?
அக்கா, அது சின்ன லாட்ஜ் தான் ப்ராப்ளம், மற்றபடி நான் சொல்கிறது த்ரீ ஸ்டார் ஹோட்டல் ஓகேவா? ஸ்டார் ஹோட்டல்னா ஓகேடா. இருவரும் பேசி முடிவு செய்துவிட்டு திங்கட்கிழமை காலை ஹோட்டலில் சந்திப்பது என்று முடிவு செய்துவிட்டு என்னுடைய செல் நம்பரை வாங்கிவிட்டு ஆஃப்லைன் சென்றாள் வளர்மதி அக்கா. நான் சனிக்கிழமையே ஒரு பிரபலமான ஹோட்டலில் ரூம் திங்கட்கிழமை முழுவதும் புக் செய்துவிட்டு செங்கல்பட்டு சென்றுவிட்டேன். ஞாயிறு முழுவதும் வீட்டில் என்ஜாய் செய்துவிட்டு திங்கட்கிழமை காலை வேகமாக ரெடியாகி சென்னைக்கு ஹோட்டலை நோக்கி பைக்கில் புறப்பட்டேன். இடையில் நடந்த இருந்த ஒரு விபத்தினால் ரூட் மாறிவிட நான் வேறு வழியாக மாறி வந்து கொண்டு இருக்க என் செல்போன் அடித்தது. வளர்மதி அக்கா தான் ஃபோன் செய்தாள். அவள் எந்த ஹோட்டல் என்று கேட்க நான் ஹோட்டல் பெயர் ரூம் நம்பர் சொல்லிவிட்டு நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் என்றும் அவளை ரூமில் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு பைக்கை விரட்டினேன். ஒரு மணி நேரம் தாமதமாக ஹோட்டலில் அடைந்ததும் பைக்கை நிறுத்திவிட்டு வளர்மதி அக்காவுக்கு கால் செய்ய அவள் ரூமில் வெயிட் பண்ணி கொண்டு இருப்பதாக சொன்னாள். நான் மொட்டையடிக்க தேவையான பொருட்களை வைத்திருந்த பேக்கை எடுத்துக்கொண்டு நான்காவது மாடியில் இருந்த ரூமுக்கு லிப்டில் சென்றேன். நான்காவது மாடியில் ரூம் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி முன் சென்று பெல்லை அழுத்த இன்னும் சில நொடிகளில் வளர்மதி அக்காவை பார்க்கப் போகிறேன் என்ற படபடப்பில் நான் ரூமுக்கு வெளியே நின்று கொண்டு இருக்க உள்ளிருந்து யாரது என்ற குரல் கேட்க நான் தான் கா சதீஷ் என்று சொன்னதும் கதவின் லாக் திறக்கும் சத்தம் கேட்க நான் வெளியே நின்றேன். கதவு திறந்ததும் நான் உள்ளே நுழைய வளர்மதி அக்காவை தேட அவள் இல்லை. நான் இன்னும் உள்ளே செல்ல பெட்டில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு தலைக்கு குளித்து ஈரம் காயாத முடியை முன்பக்கமாக போட்டுக்கொண்டு கட்டம் போட்ட சேலையில் கெத்தாக உட்கார்ந்து இருந்தாள் என் அம்மா சந்திரமதி. இனி என்ன நடக்கப் போகுதோ? அடுத்த பாகம் வர விரைவில் வெளிவரும். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், காத்திருங்கள். நன்றி.